வெண்ணிலாவோட கதையை சீக்கிரமே நம்ம விஜய் முடிக்கணும் அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களாம் நம்ம வீடியோ கலெக்ட் பண்ணிக்கோங்க. ஆமாங்க, நாளுக்கு நாள் வெண்ணிலாவோட பிரச்சனை அது பெரிய தலைவலியா மாறிக்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லலாம் விஜய்க்கு. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா விஜய் டென்ஷன் ஆகுறாரு. ஸோ இதெல்லாம் முடிக்கணும் அப்படின்னா அதற்கு ஒரே ஒரு வழிதான் இருக்குது, காவேரியை அஃபிஷியலாகவே கல்யாணம் பண்ணணும். உங்களுக்கு என்ன பிரச்சனை, நான் காவேரி கழுத்துல கான்ட்ராக்ட் தானே தாலி கட்டியிருக்கேன் அப்படின்னு சொல்றீங்க, இனிமே அப்படி கிடையாது, நான் காவேரி கழுத்துல தாலி கட்ட போறேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கழுத்துல தாலி கட்டி உண்மையிலே அஃபிஷியலா அவரோட மனைவியா ஏத்துக்கிட்டா மட்டும்தான் இந்த பிரச்சனை முடிவுக்கு வரும். அது வரைக்கும் இந்த பிரச்சனை போய்கிட்டே தான் இருக்க போது. பார்க்கலாம் இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. லாஸ்ட் எபிசோட்ல எதோட முடிச்சிருந்தாங்க அப்படின்னா, நம்பிராஜன் வந்து விஜய்கிட்ட பேசுவார். எதை பத்தி பேசுறாரு அப்படின்னா, நாளைக்கு உங்களுக்கும் வெண்ணிலாவுக்கும் கல்யாணம் வச்சிருக்கோம் இந்த அம்மன் கோவில்ல, மறக்காம நீங்க வந்துருங்க அப்படின்ற மாதிரி சொல்ல விஜய்க்கு வந்தது பாருங்க கோவம், செம்ம டென்ஷன் ஆயிட்டாரு. யோ யார் யா நீ, எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொல்லிட்டு நான் உங்ககிட்ட வந்து கேட்டேன்னா யார் நீ முதல்ல அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா டென்ஷன் ஆகுறாரு, பயங்கரமா கோவப்படுறாரு. முதல்ல வெளியே போடா அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அப்போ சோமு கேட்கிறாரு, என்னப்பா உங்களுக்கு பிரச்சனை, நாங்க யார்கிட்ட வந்து கேட்டோமா எங்களுக்கு கல்யாணம் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு, உங்களுக்கு எதுக்கு தேவையில்லாத வேலை அப்படின்ற மாதிரி சோமுவும் திட்டுறாரு. பட் நம்பிராஜன் வந்து மிரட்ட ஆரம்பிச்சிட்டாரு. இதுக்கப்புறம் வந்து நான் கண்டிப்பா பொறுத்தெல்லாம் போக மாட்டோம், நீங்க மட்டும் நாளைக்கு அம்மன் கோயிலுக்கு வந்து வெண்ணிலா கழுத்துல தாலி கட்டலை அப்படின்னா எங்க சொந்தக்காரங்க எல்லாருமே வந்திருக்கோம், எல்லாரும் சேர்ந்து சூசைட் பண்ணிக்க போறோம், நீங்க தான் எங்களோட மரணத்துக்கு காரணம் அப்படின்னு சொல்லிட்டு சிஎம் செல்லுக்கு நாங்க லெட்டர் எழுதி வச்சுட்டு தான் நாங்க சாவோம் அப்படின்ற மாதிரி சொல்ல விஜய்க்கு பயங்கர கோவம் ஆயிடுச்சு. இங்க பாரு, ஒழுங்கு மரியாதையா போயிரு, நீங்க இருந்தேன்னு வச்சுக்கோயேன் நானே உன்னை கொன்றுவேன், நீ சாகணும் அப்படின்ற அவசியமே கிடையாது, நானே உன்னை போட்டு தள்ளிடுவேன் அப்படின்ற மாதிரி அந்த அளவுக்கு சொல்ற அளவுக்கு கோவப்படுத்திட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். ஆனா இருந்தாலும் பாத்தீங்கன்னா இதுக்கப்புறம் தான் ஆட்டம் ஆரம்பிக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். இதுக்கப்புறம் விஜய் சும்மா இருந்தார் அப்படின்னா நிச்சயமா அவங்க வந்து தலையில ஏறி மிளகா அரைச்சிட்டு போய்கிட்டே இருப்பாங்க. இதுக்கப்புறம் தான் விஜய் ஒரு முக்கியமான முடிவெடுக்கணும். சரிங்க, இப்ப நம்பிராஜன் சொல்றதை கேட்டு விஜய் வந்து கோவப்பட்டு அடிச்சு துரத்திட்டார், ஒழுங்கு மரியாதை போயிரு, இதுக்கப்புறம் நீங்க இருந்த அப்படின்னா நிச்சயமா சரிப்பட்டு வராது, நான் வந்து மனுஷனாவே இருக்க மாட்டேன், ஒழுங்கு மரியாதை கிளம்பிரு அப்படின்ற மாதிரி சொல்லி அனுப்பிட்டாரு. நம்பிராஜனும் பாருங்க ஒழுங்கா வந்துருங்க அப்படின்ற மாதிரி வார்ன் பண்ணிட்டு போறாரு. இப்போ விஜய்க்கு வந்து பயங்கர கோவம், பயங்கர கோவம் அப்படின்றத விட செம்ம டென்ஷன் அப்படின்னு சொல்லலாம். என்னடா இது, இவங்க சும்மாவே இருக்க மாட்டேங்கிறாங்க, ஏதாவது ஒரு விஷயத்த பண்ணி பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு விஜய் பயங்கரமா கோவப்படுறாரு. ஆனா இருந்தாலும் இப்போ கோவப்பட வேண்டிய இடத்துல அவர் கிடையவே கிடையாது அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. ஸோ இதுக்கப்புறம் அவர் என்ன பண்ண போறாரு, ஏன்னா அதுதானே முக்கியம். இப்போ காவேரியை வச்சுதான் இங்க முழுக்க முழுக்க பிரச்சனை நகர்ந்துகிட்டு இருக்குது அப்படின்னா அப்போ விஜய் சீக்கிரமாவே என்ன முடிவு எடுக்க முடியுமோ அந்த முடிவை சீக்கிரமா எடுத்தா மட்டும்தான் இந்த பிரச்சனைக்கு வந்து ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். இல்லை அப்படின்னா என்ன நினைக்கணும்னு நினைக்கிறீங்க, அடுத்தடுத்து இவங்க வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இப்போ என்ன பிரச்சனை பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, காவேரி கழுத்துல நீங்க அஃபிஷியலாவே தாலி கட்டல, நீங்க பண்ணது கான்ட்ராக்ட் மேரேஜ். ஸோ இந்த ஒரு விஷயத்தை மீன் பண்ணி தான் போய்கிட்டு இருக்குது. சீக்கிரமே இல்லைங்க நான் உண்மையிலே கல்யாணம் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லி கல்யாணம் பண்ணார் அப்படின்னா ரொம்பவே நல்லா இருக்கும். பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் அப்படியே கட் பண்ணீங்கன்னா அடுத்த சீன் நம்ம காவேரியோட ஃபேமிலியை தான் காட்டுறாங்க. அங்கே எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க, என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்பள கம்பெனி இருக்கு இல்லையா, அதை பற்றி பேசிக்கிட்டு இருக்காங்க. ஓரளவுக்கு நல்லா தான் போய்கிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அண்ட் அப்போ என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெண்ணிலா உள்ளே வர்றாங்க. வெண்ணிலா உள்ள வந்து இதுதானே காவேரியோட வீடு, எல்லாரும் இங்கே தானே இருக்கீங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அப்போ எல்லாரும் கேட்குறாங்க, என்னம்மா என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஆரம்பிக்கும் போது நார்மலாக தான் ஆரம்பிக்கிறாங்க. காவேரி தான் கான்ட்ராக்ட் முடிஞ்சிருச்சுல, அதுக்கப்புறம் எதுக்காக அந்த தாலியை வச்சிருக்காங்க, சீக்கிரமே அந்த தாலியை கழட்டி கொடுத்துடலாம்ல அப்படின்ற மாதிரி சொல்ல, எம்மா இது வந்து எங்கள் ஃபேமிலி பிரச்சனைமா, நீ எதுக்காக இதை வந்து கமெண்ட் பண்ணுற, உனக்கு என்ன தேவை வந்தது அப்படின்ற மாதிரி கேட்க, இல்லைங்க நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா நானும் வந்து எனக்கும் அடுத்தடுத்து கல்யாணம் நடக்க வேண்டியது இருக்குது விஜய் கூட அப்படின்ற மாதிரி ஒரு குண்டை தூக்கி போட எல்லாரும் கொஞ்சம் ஷாக்லேயே இருக்காங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்னடா அது, ஏன்னா விஜய் இப்போ வரைக்கும் வந்து காவேரி பின்னாடி தான் சுற்றிக்கிட்டு இருக்காரு அப்படிங்கும்போது இவங்க வந்து புதுசாக ஒரு கதை சொல்லவும் எல்லாரும் கொஞ்சம் யோசிக்கிறாங்க. சரிம்மா அதுக்கு நாங்கள் என்ன பண்ணணும், இந்த விஷயத்த வந்து நீ எதுக்காக எங்ககிட்ட சொல்ற அப்படின்ற மாதிரி சொல்ல, இங்கே தாங்க இவங்களோட உண்மையான ரூபம் என்ன அப்படின்றத காமிக்கிறாங்க. அப்போ என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்னா, காவேரியை வச்சு நீங்க பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறது ஓகே தான். நீங்க வந்து விஜய் கிட்ட எவ்வளவு சம்பாதிக்க முடியுமோ சம்பாதிச்சிட்டீங்க. விஜய் வந்து கான்ட்ராக்டுக்கு எவ்வளவு பணமோ அதை கொடுத்து தானே கல்யாணம் பண்ணாரு. அதுக்கப்புறமும் எதுக்காக வந்து காவேரி அந்த தாலியை வச்சிருக்கான், அந்த தாலியை நீங்க கலட்ட சொல்லலாம்ல அப்படின்னு சொல்லி ஒரு பிரச்சனை பண்றாங்க. அப்போ கேட்குறாங்க, ஏமா இது வந்து அவங்க தனிப்பட்ட பிரச்சனை, நீ எதுக்காக இதுல இன்வால்வ் ஆகுற, நீ எதுக்கு இதுல வந்து பேசுற அப்படின்ற மாதிரி கேட்க, ஏன்னா அவரை நான் நாளை கல்யாணம் பண்ணிக்க போறேன், என்னால உங்க குடும்பத்துக்கு எந்த பிரச்சனையும் வராது, நீங்களும் எந்த பிரச்சனையும் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்ல, நாங்க எதுக்குமா பிரச்சனை பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிட்டு சாரதா கேட்குறாங்க. ஆமா நீங்க பண்ண மாட்டீங்க, இப்ப வர்ற வழியில உங்க மகளை பார்த்துட்டு தான் வரேன், உங்க மகள்கிட்ட வந்து நான் பேசிட்டு தான் வரேன், ஆனா நீங்க சொல்ற மாதிரி உங்க மக சொல்லலையே, உங்க மக உன்னால முடிஞ்சதை பார்த்துக்கோ அப்படின்ற மாதிரி சொல்றா அப்படின்ற மாதிரி சொல்ல, அது எங்களுக்கு தெரியாதுமா, அது அவளோட வாழ்க்கை, அவ முடிவு பண்ண போறாரு, இதை வந்து நாங்க சொல்லணும் அப்படின்ற அவசியம் கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்ல, இப்பதாங்க வெண்ணிலா அவங்களோட சுய ரூபத்தையே காட்டுறாங்க. ரொம்ப அசிங்க அசிங்கமா பேச ஆரம்பிக்கிறாங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீங்க பொண்ணை வச்சு பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்க, எல்லாம் ஓகே அப்படின்ற மாதிரி அவங்க வேற மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. வந்திருக்கிறவங்களை வந்து அசிங்கப்படுத்தணும் அப்படின்ற மாதிரி சொல்லி தான் அவங்க இந்த மாதிரி பேசுறாங்க. ஏன்னா இது வந்து அவங்களுக்கு அசிங்கம் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சு காவேரியை அந்த விஷயத்துல தலையிடவே விடக்கூடாது, அப்ப காவேரியை வந்து ஆட்டோமேட்டிக்கா ஒதுங்க வச்சிடணும் அப்படின்னு சொல்லி தான் இவங்க இந்த மாதிரி கேவலமா பேசினவங்க அப்படின்னா நிச்சயமா வந்து ஒதுங்கிடுவாங்க அப்படின்றதுனாலதான் இப்ப வந்து வாய்க்கு வந்தபடி பேசுறாங்க வெண்ணிலா. மகளை வச்சு பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்க, உங்களுக்குலாம் அசிங்கமாவே இல்லையா, இது வந்து உங்களுக்கு உறுத்தலையா அப்படின்ற மாதிரி அவதூறா கேட்குறாங்க. இதை பார்த்த சாரதாவுக்கு கோவம், அவ்வளோ கோவம் வருது. என்னடா தீவா இப்படி பேசிக்கிட்டு இருக்கா? அப்போ கேட்குறாங்க, ஏமா இங்கே பாரு, பணத்தை வச்சு சம்பாதிக்கணும் அல்லது விஜய் கிட்ட நாங்கள் காசு போடுங்கணும் அப்படின்னு சொன்னா நாங்கள் வந்து இங்கே தனியாக இருக்கணும், தனியாக இருந்து கஷ்டப்படணும் அப்படின்ற அவசியமே கிடையாது, நாங்கள் வந்து அங்கேயே இருந்திருப்போம்ல அப்படின்ற மாதிரி இவங்க சொல்ல, அதுக்கு பதில் வெண்ணிலா என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதெல்லாம் சரிதாங்க, நீங்க சொல்றது கரெக்டாக தான் இருக்குது, ஆனா உடனே அங்கே போயிட்டோம் அப்படின்னா நீங்க வந்து இந்த பிராடுத்தனம் பண்றீங்க, பித்தலாட்டம் பண்றீங்க, இதை வந்து யாரும் வந்து ஏத்துக்க மாட்டாங்க. ஸோ அதனாலதான் நீங்க என்ன பண்றீங்க, லைட்டா விட்டு பிடிக்கிற மாதிரி விட்டு பிடிக்கிறீங்க, அவங்கள வந்து உங்க வழிக்கு வர வைக்கணும் அப்படின்றதுக்காக நீங்க செய்றீங்க. விஜயும் இது தெரியாம உங்களோட சூழ்ச்சி என்ன அப்படின்றது தெரியாம உங்க பின்னாடி சுத்திக்கிட்டு இருக்காரு அப்படின்றத என்னால புரிஞ்சுக்க முடியுது. பட் நீங்க எவ்வளவு பெரிய கிரிமினல் அப்படின்றது விஜய்க்கு தெரியல அப்படின்ற மாதிரி பேச, ஸோ எல்லாருக்குமே கோவம் பயங்கரமா வருது. கங்காவெல்லாம் அப்படியே கத்த ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். ஒழுங்கு மரியாதை வெளியே போயிரு, இதுக்கு மேல நீங்க இருந்த அப்படின்னா நான் சும்மா இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கங்கா திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ எல்லாருக்குமே வெண்ணிலா பேசுறது கேட்டு பயங்கர எரிச்சல் ஆகுது. அண்ட் வெண்ணிலா வந்து நீங்க இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி மேலும் வந்து அவங்கள குத்தி காட்டி காயப்படுத்தி ஸோ நிறைய விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
இவங்க எவ்வளோ தூரம் இந்த விஷயங்கள்லாம் பண்ணுறாங்களோ அது மேலும் அவங்களுக்கு வந்து அது பிரச்சனையாக தான் மாறுமே தவிர்த்து வேற ஒரு விஷயம் அதில் ஒரு நல்ல விஷயம் கூட நடக்காது அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. ஸோ ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா வெண்ணிலாவை அங்கேருந்து அடித்து துரத்துறாங்க. வெண்ணிலா வந்து போகும்போது ஒரு கூட்டத்தையே கூட்டிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ அடுத்து கட் பண்ணிங்கன்னா அப்படியே காவேரியை காட்டுறாங்க. காவேரி என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா அப்பளம் வித்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ காவேரிக்கு அசிஸ்டண்டாக ரெண்டு பேரை விஜய் போட்டார் இல்லையா, அவங்க வந்து காவேரியை ஒரு வேலை கூட செய்ய விட மாட்டேங்கிறாங்க. நீங்கள் உட்காருங்க, நாங்கள் பார்த்துக்கிறோம், என்ன வேலை செய்யணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் எங்களுக்கு ஆர்டர் போடுங்க, அதுக்கு தான் விஜய் எங்களை வச்சிருக்காரு, நீங்கள் ஆர்டர் போடுங்க நாங்கள் செய்கிறோம், இது வந்து எங்களோட டியூட்டி அப்படின்ற மாதிரி சொல்ல, தயவு செஞ்சு நீங்கள் சும்மா இருங்க, நான் ஒரு ஹெல்ப் அப்படின்னு கேட்டால் நீங்கள் பண்ணுங்க, அது வரைக்கும் எனக்கு தேவையான விஷயங்களை நானே பார்த்துக்கிறேன், நீங்கள் இந்த அளவுக்கு என்னை விழுந்து விழுந்து கவனிக்கணும் அப்படின்ற அவசியமே கிடையாது அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ ஒரு கேட்டரிங்ல இருந்து வர்றாங்க. அவங்களுக்கு வந்து அப்பளத்தை கொடுத்து எங்கள் அப்பளம் எப்படி இருக்குன்னு பாருங்க, ஸோ நாங்கள் வந்து ஒரு சாம்பிள் தான் கொடுக்குறோம், எங்கள் அப்பளம் நல்லா இருந்தது அப்படின்னா நிச்சயமாக அடுத்து எங்கள் கூட பிஸ்னஸ் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்படியே கட் பண்ணால் நம்ம விஜயை காட்டுறாங்க. விஜய் நார்மலாக போய்கிட்டு இருக்கும்போது ஒரு கால் வருது. கால் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாரதா பண்ணுறாங்க. அப்போ சொல்லுங்க அத்தை அப்படின்ற மாதிரி கேட்க, அத்தையா தயவு செஞ்சு இந்த உறவு முறை சொல்லி கூப்பிடுறதெல்லாம் இங்கே வச்சுக்காதீங்க, இதுதான் முதலும் கடைசியுமா இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்போ விஜய் சொல்றாரு, சரிங்க அதை நான் பார்த்துக்கிறேன், இதுக்கப்புறம் இந்த மாதிரி நான் கூப்பிட மாட்டேன் அப்படின்ற மாதிரி விஜய் சொல்றாரு. அப்போ சாரதா என்ன சொல்றாங்க அப்படின்னா, என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க, உங்களால எங்களால நிம்மதியே போயிடுச்சுங்க, எங்களோட நிம்மதிக்கு அழிவுக்கு காரணமே நீங்க தாங்க அப்படின்னு சொல்லி விஜயை வந்து சாரதா திட்டுறாங்க. விஜய்க்கு வந்து என்ன நடந்துச்சுன்னே புரியல. அப்போ விஜய் முழிச்சுக்கிட்டு இருக்காரு, என்னடா சொல்றீங்க, என்னடா நடந்துச்சு அப்படின்ற மாதிரி விஜய் முழிச்சுக்கிட்டு இருக்காரு. அப்போ சாரதா நடந்த விஷயங்கள் எல்லாத்தையும் சொல்றாங்க. திடீர்னு என்னன்னா மைக்க தூக்கிட்டு வந்து என்னென்னமோ கேட்கறாங்க, அசிங்க அசிங்கமா கேட்கறாங்க. சரி அதாவது போகுது அப்படின்னு பார்த்தா இங்க வெண்ணிலா வந்து அவ இஷ்டத்துக்கு அவ என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்கா, நீங்க என்னதான் பண்ண போறீங்க, எங்களை வந்து நிம்மதியாவே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி முடிவெடுத்துட்டீங்களா, உங்களுக்கு என்னதான் பிரச்சனை, உங்களுக்கு என்னதான் வேணும் அப்படின்னு சொல்ல விஜய்க்கு வந்து ஒண்ணுமே புரியல, என்னடா நடந்துகிட்டு இருக்குது, வெண்ணிலா என்னடா பிளான் போட்டிருக்கா, ஒருத்தன் வர்றான் கல்யாணம்ன்றான், ஒருத்தி போய் அங்க போய் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி விஜய் ரொம்பவே கன்ஃபியூஷன்ல இருக்காரு. அப்ப சாரதா கிட்ட என்ன சொல்றாரு அப்படின்னா, சரிங்கத்த நீங்க பாத்துக்கோங்க, நான் வந்து இதுக்கப்புறம் வெண்ணிலா அங்க வந்து வர விடாம நான் பாத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி விஜய் சொல்றாரு. பட் விஜய்க்கு வந்து தெரியல தன்னை சுத்தி என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. விஜய் இதுக்கப்புறம் என்ன முடிவு எடுக்க போறாரு, நேரா காவேரியோட வீட்டுக்கு போறாரு. காவேரியோட வீட்டுல போய் அவங்க அம்மா கிட்ட பேசுறாரு, என்னத்த என்ன நடந்தது அப்படின்னு கேட்கும்போது அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீங்க பண்றது உங்களுக்கே சரியா தெரியுதாப்பா, நீங்க என்ன நினைச்சு இந்த விஷயங்கள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, நல்லா யோசிச்சு பாருங்க, எங்க குடும்பம் ஒரு குடும்பமா இருக்குது, இங்க வந்து காவேரி மட்டும் கிடையாது, காவேரி சுத்தி எல்லாருமே இருக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது வெண்ணிலா வந்து இங்க அசிங்க அசிங்கமா பேசிக்கிட்டு இருக்காப்பா, இது சரி கிடையாது, நீங்க வந்து எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் வந்து விவாகரத்து கொடுத்துருங்க காவேரிக்கு அப்படின்ற மாதிரி சொல்ல விஜய் ஒரு நிமிஷம் உடஞ்சு போயிட்டார் அப்படின்னு சொல்லலாம். அவரோட மனசு சுக்குநூறா உடஞ்சிருச்சு. ஸோ ஆனா காவேரி வந்து ஸ்ட்ராங்கா இருக்காங்க அப்படின்றது விஜய்க்கு தெரியுது. ஆனா இதுக்கடையில இந்த அல்ற சில்ற வந்து பண்ற அலப்பறை பெருசா இருக்குது. ஸோ இன்னைக்கு எபிசோட்ல நடந்த விஷயங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா இவ்வளவுதாங்க. அண்ட் அடுத்த எபிசோட்ல என்ன நடக்க போகுது அப்படின்றத தெரிஞ்சுக்க இந்த வீடியோ முழுசா கேளுங்க. ஸோ அடுத்த எபிசோட்ல பாத்தீங்கன்னா விஜய் வந்து அவங்க வீட்டுல போய் பேசுறாரு இல்லையா, அதோட தான் ஆரம்பிக்கிறாங்க.
அப்போ விஜய் வந்து ரொம்ப திட்டுறாங்க, நீங்க ஏன் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, உங்களுக்குலாம் அசிங்கமாவே இல்லையா, எங்களுக்கு அசிங்கமா இருக்குது, எங்க நிம்மதியே உங்களால போயிருச்சுங்க, நாங்க வந்து நல்லாவே இருக்கக்கூடாது அப்படின்னு முடிவு எடுத்துட்டீங்களா, தயவு செஞ்சு உங்களை கெஞ்சி காலில் விழுந்து கேட்கிறேன், நீங்க காவேரிக்கு வந்து டைவர்ஸ் கொடுத்துருங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, அத்தை இங்க பாருங்க, நீங்க என்ன வேணா பேசுங்க, அது வந்து நான் ஒரு காலத்துல லவ் பண்ணேன், நான் இல்லைன்னு சொல்லலை, நான் எதையுமே மறுத்து பேசல, எல்லாமே சரிதான், பட் எனக்கு வந்து காவேரி தான் வேணும், காவேரி தான் என்னோட மனைவி அப்படின்ற மாதிரி ஸ்ட்ராங்கா சொல்லிட்டாரு. ஸ்ட்ராங்கா சொல்லிட்டு விஜய் என்ன பண்றாரு அப்படின்னா நேரா காவேரியை பார்க்க போறாரு. காவேரிட்ட போய் கேட்கிறாரு, காவேரி என்ன காவேரி நடக்குது என்னை சுத்தி, எனக்கு ஒண்ணுமே புரியல காவேரி அப்படின்ற மாதிரி சொல்ல, இங்க தாங்க காவேரியை பார்த்தாலே நமக்கு கடுப்பாகிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, காவேரி இப்பயும் என்ன சொல்றாங்க அப்படின்னா, உங்களுக்காக நான் எவ்வளவு நாள் வேணாலும் வெயிட் பண்றேன், நீங்க எல்லா பிரச்சனையும் முடிச்சுட்டு வாங்க. இதுதாங்க காவேரி பண்ற ஒரு மிகப்பெரிய முட்டாள்தனம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இதுதாங்க. விஜய் வந்து சண்டை போட விட்டுருவாங்களாம், விஜய் வந்து சண்டை போடணுமா, சண்டை போட்டுட்டு பிரச்சனையெல்லாம் முடிஞ்சிட்டு வந்ததுக்கு அப்புறம் விஜய் வந்து அவங்க ஏத்துக்கிடுவாங்களாம். இதுல என்ன விஷயம் இருக்குது? ஸோ இதை தான் விஜய்கிட்டே சொல்றாங்க, விஜய் இங்க பாருங்க, இந்த பிரச்சனையை நீங்க முடிச்சுட்டு வாங்க, இல்லையா நீங்க வெண்ணிலாவை கல்யாணம் கூட பண்ணிக்கோங்க, அதை பத்தி எனக்கு கவலையே கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ காவேரிக்கு எவ்வளவு அன்பு இருக்குது அப்படின்றது நமக்கு நல்லாவே தெரியும். அவ்வளவு அன்பு வச்சுக்கிட்டும் அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த பிரச்சனையை நீங்களே பார்த்துக்கோங்க அப்படின்னு தான் சொல்றாங்க. ஸோ விஜய் கூட நின்று அவங்க சண்டை போடவே தயாரா இல்லை. விஜய் வந்து முழுக்க முழுக்க இது உங்க பிரச்சனை அப்படின்ற மாதிரி விஜய் ஒதுக்கி வச்ச மாதிரி ஒதுக்கி வச்சிருக்காங்க. ஸோ ரெண்டு பேரும் சேர்ந்து ஃபைட் பண்ணணும், அதுதான் நல்லது, அதுதான் நடக்கும். ஸோ அப்ப காவேரி கேட்குறாங்க, சரிங்க விஜய், வீட்டுக்கு போயிருக்கா வெண்ணிலா அப்படின்ற விஷயம் எனக்கு தெரிஞ்சிருச்சு, வீட்டுக்கு போய் என்ன பண்ணா அப்படின்ற மாதிரி கேட்க, விஜய் கிட்ட வந்து சாரதா என்ன சொல்றாங்களோ அந்த விஷயத்தை எல்லாத்தையும் விஜய் காவேரி கிட்ட சொல்றாங்க. அப்ப காவேரி அவ என்னையிலும் ரோட்ல பார்த்தா, ரோட்ல பார்த்து என்னையும் மிரட்டினா அப்படின்ற மாதிரி சொல்ல, இவளுக்கு எதுக்கு இந்த வேலை, அண்ட் அவங்க நம்பிராஜன் அவங்க மாமாவை நான் கூட்டிட்டு வந்து நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன், ஆரம்பத்துல என்கிட்ட நல்லா தான் பேசினார் காவேரி, ஆனா இங்க வந்து அவரோட டோட்டலோட அவரோட ரூபமே மாறி போயிருச்சு. இங்க வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, நீங்க வந்து நாளை கல்யாணம் ஏற்பாடு பண்ணிருக்கேன், நீங்க மறக்காம வந்துருங்க, வெண்ணிலா கழுத்துல தாலி கட்டுங்க, அப்படின்னு நீங்க வரல அப்படின்னா நான் சூசைட் பண்ணிக்கிருவேன் அப்படின்ற மாதிரி மிரட்டுறாரு காவேரி. எனக்கு என்ன பண்றதுனே தெரியல, நானே பெரிய கன்ஃபியூஷன்ல இருக்கேன் அப்படின்ற மாதிரி விஜய் காவேரிட்ட சொல்ல, காவேரி இருந்துகிட்டு என்னங்க சொல்றீங்க, இது என்னங்க புது குழப்பமா இருக்குது, இது வந்து புது பிரச்சனையா இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்ல, ஆமா காவேரி, நாளைக்கு எனக்கு கல்யாணம் ஏற்பாடு பண்ணியிருக்காங்களா, ஸோ இதை தான் வந்து நம்பிராஜன் சொல்றாரு, எனக்கும் என்ன பண்றதுனே தெரியல, இது உண்மையா பொய்யா, என்னை சுத்தி என்ன நடக்குது அப்படின்னு எனக்கு எதுவுமே தெரியல காவேரி, எனக்கு என்ன பண்ணணும் தெரியல அப்படின்ற மாதிரி சொல்றாரு. சரிங்க, நீங்க எவ்வளவு சீக்கிரம் இந்த பிரச்சனையை முடிக்க முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் பாருங்க, ஏன்னா நான் உங்களுக்காக கண்டிப்பா வெயிட் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி காவேரி திரும்ப திரும்ப அதே விஷயத்தை தாங்க விஜய் கிட்ட சொல்றாங்க. விஜய் கூட நின்று சண்டை போட்டாங்க அப்படின்னா நல்லா இருக்கும். ஏன்னா விஜய் தனியா நின்று போராடி தனியா வந்து அவரால் என்ன விஷயங்கள் பண்ண முடியுமோ அதை பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஆனா பாத்தீங்கன்னா காவேரி கிட்டத்தட்ட ஒதுங்கின மாதிரி தான் ஒதுங்கிட்டு இருக்காங்க. விஜய் நீங்க பிரச்சனையெல்லாம் முடிச்சுட்டு வாங்க, பிரச்சனையெல்லாம் முடிச்சுட்டு வாங்க. ஸோ இது நமக்கே வந்து ரொம்ப எரிச்சலா இருக்குது. ஏன்னா எவ்வளவு நாள் தாங்க அவரும் தனியா போராடுவாரு. காவேரி நினைச்சாங்க அப்படின்னா இந்த பிரச்சனையை ஒரே நிமிஷத்துல முடிச்சிடலாம். ஒண்ணுமே கிடையாதுங்க. பிரஸ்ஸை கூப்பிட்டு விஜயோட குழந்தை என் வயித்துல இருக்குது, விஜய் என்னோட கணவர் அப்படின்ற ஒரு விஷயத்தை மட்டும் சொன்னாங்கன்னா போதும், கதை அப்படியே கந்தலாயிரும். இவங்களால எதுவுமே பண்ண முடியாது, வெண்ணிலா இதுக்கப்புறம் எதுவுமே செய்ய முடியாது அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிரும். ஸோ இதுக்கப்புறமாவது இந்த விஷயத்தை அவங்க வெளியே சொல்லணும். இந்த விஷயம் அதுவாக தான் வெளியே வரும் போல அப்படி தான் தெரியுது. ஏன் அப்படின்னா இப்போ வரைக்கும் காவேரி அதை சொல்றதுக்கே தயாராகவே இல்லை. ஏன்னா அந்த விஷயத்த சொன்னாதான் இருக்கிற எல்லா பிரச்சனையும் உடனே முடிஞ்சிடும். உங்களுக்கே நல்லா தெரியும், அந்த பிரச்சனை ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான் இருக்குது. அந்த விஷயத்தை மட்டும் வெளியே சொல்லிட்டாங்க அப்படின்னா அதோட காலி அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அந்த தப்பை மட்டும் காவேரி செய்யவே மாட்டேங்கிறாங்க. இல்லை விஜய், நீங்களே இந்த பிரச்சனையை சமாளிச்சுட்டு வந்துருங்க, நீங்களே இந்த பிரச்சனையை சமாளிச்சுட்டு வந்துருங்க அப்படின்னு தான் சொல்றாங்களே தவிர, வாங்க விஜய் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த பிரச்சனையை சமாளிச்சுட்டு சந்தோஷமா இருப்போம் அப்படின்றத மட்டும் அவங்க சொல்லவே மாட்டேங்கிறாங்க. விஜயும் கண்டிப்பா காவேரி நீ எனக்காக வெயிட் பண்ணு, நான் வந்து எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் வந்து இந்த பிரச்சனையை முடிச்சுட்டு வரேன். முதல்ல வெண்ணிலாவுக்கு ஒரு எண்டு கார்டு போடுறேன். ஏன்னா நாளுக்கு நாள் அவளோட தொல்லை வந்து ரொம்ப அதிகமாயிட்டே போகுது. நானும் ஒரு கட்டத்தில் வந்து எதுவுமே பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன். ஆனால் அவள் பண்ணுற விஷயங்கள் எல்லாம் என்னை மேலும் கோவப்படுத்துது காவேரி. எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியலை. இப்படியே போச்சு அப்படின்னா நான் கண்டிப்பாக பைத்தியம் பிடிச்சிருவேன் போல, அந்த மாதிரி எனக்கு இருக்குது அப்படின்ற மாதிரி விஜய் சொல்கிறாரு. எங்க அப்படிலாம் யோசிக்காதீங்க, கண்டிப்பாக நான் உங்கள் கூட தான் இருப்பேன், நீங்கள் எதுக்குமே கவலைப்படாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு நம்ம காவேரி. அப்போது விஜய் கேட்குறாரு, காவேரி நீ என் கூட இருக்கிற, நான் இல்லைன்னு சொல்லலை, ஆனால் நீ ரொம்ப ஓரமாக இருக்கிற காவேரி, நாளுக்கு நாள் வந்து எனக்கு பயமாக இருக்குது, நீ என்னை விட்டு ரொம்ப தள்ளி போயிடுவ போல அப்படின்ற மாதிரி தோணுது அப்படின்ற மாதிரி விஜய் சொல்ல, கண்டிப்பாக நான் உங்களை விட்டு எங்கேயும் போக மாட்டேங்க, நான் உங்கள் கூடயே தான் இருப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்லி ரொம்ப அன்பாக தான் பேசுகிறாங்க காவேரி. ஆனால் இருந்தாலும் விஜய்க்கு வந்து ரொம்ப தனிமையாக தான் ஃபீல் ஆகுது. ஏன்னா காவேரி அவங்க பாட்டுக்கு ஒரு பக்கம் ஓரமாக போய் நீங்கள் பிரச்சனையை முடிச்சுட்டு வாங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, அண்ட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அஜயை பார்த்து நம்ம விஜய் பேசுகிறாரு. அஜய்கிட்ட கேட்குறாரு, அஜய் உனக்கு என்ன அஜய் பிரச்சனை, ஏன் உன் பொண்டாட்டி கூட சேர்ந்து இப்படி பண்ணுற அப்படின்ற மாதிரி சொல்லி சண்டை போடுறாரு. அது போக இதுக்கப்புறம் உன் பொண்டாட்டி என் வழியில் வந்தா அப்படின்னா நிச்சயமாக அவளை இங்கே இருக்க விட மாட்டேன், நானே அடித்து துரத்திடுவேன் அப்படின்ற மாதிரி சொல்லி அவர் வார்ன் பண்ணுறாரு. அஜயும் ஆனால் அதெல்லாம் எனக்கு தெரியாது, எனக்கு என்னோட வேலை இருக்குது, நான் அதை தான் பார்க்க போகிறேன், அது வந்து நீங்களாச்சு அவளாச்சு, அவள் வந்து பிரச்சனை கொடுத்தா அப்படின்னா நீங்களே வந்து பேசிக்கோங்க, சரி பண்ணிக்கோங்க அப்படின்ற மாதிரி அஜய் சொல்ல, இதுக்கப்புறமும் ராகினியை கண்ட்ரோல் பண்ண முடியுமா அப்படின்றது விஜய்க்கு தெரியல. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராகினியை வச்சு தாங்க முழுக்க முழுக்க பிரச்சனை வந்து சுற்றிக்கிட்டே இருக்குது. ஸோ எது எப்படியோங்க விஜய் கையில் இப்போ வந்து ஆதாரம் இருக்குது, எல்லாமே இருக்குது. ஸோ விஜய் இந்த விஷயத்துலேருந்து தப்பிச்சா அடுத்தவங்களுக்கு அடுத்த விஷயத்தை வந்து ரெடியாக வச்சுருக்காங்க. ஸோ என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒரு பயங்கரமான முடிவில் தான் வச்சுருக்காங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா அடுத்து பயங்கரமான விஷயம் பண்ணி வச்சுருக்காங்க. ஏதாவது ஒரு சின்ன தப்பு நடந்தாலும் கண்டிப்பாக இது பெரிய பிரச்சனையாக மாறும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த விஷயத்தில் வந்து விஜய் வந்து தப்பிச்சிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், அடுத்து அவங்க என்ன பிளான் போட்டு வச்சுருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா விஜயை வந்து போலீஸில் மாட்டி விடணும் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய திட்டமே போட்டு வச்சுருக்காங்க. அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா விஜய் வந்து நிறையா தப்பு பண்ணியிருக்காரு, விஜய் தான் இந்த எல்லா பிரச்சனைக்கும் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எடுத்து என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னா போலீஸ் ஸ்டேஷனில் விஜய் மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்க போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் போலீஸில் போய் விஜய் தான் எல்லா விஷயத்தையும் பண்ணார் அப்படின்னு சொல்லி சொல்ல போகிறாங்க.
இதுக்கப்புறமாவது காவேரி வெளியே வந்து விஜயும் நானும் சேர்ந்துட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்களா? இல்லை அப்படின்னா பரவாயில்ல விஜய், நீங்கள் பிரச்சனை எல்லாம் முடிச்சுட்டு வாங்க, நம்ம அதுக்கப்புறம் பார்ப்போம் அப்படின்னு சொல்லுவாங்களா? என்ன செய்ய போகிறாங்க காவேரி? ஏன்னா காவேரி வந்து பண்ணுறது ஒரு மிகப்பெரிய தவறான ஒரு விஷயங்க. விஜய் பக்கம் நிற்காம இவங்களா என்னென்ன விஷயங்கள் பண்ண நினைக்கிறாங்களோ அதெல்லாம் பண்ணுறாங்க. அந்த நம்பிராஜன் முதல் முடிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் பிளான், அவங்களோட முதல் திட்டம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காவேரி வந்து இந்த பிரச்சனையில் வரக்கூடாது. ஸோ அதுக்கு என்ன வேலை பார்க்கணுமோ பார்த்துட்டாங்க. அண்ட் விஜய் வந்து வெண்ணிலா கழுத்தில் தாலி கட்டணும், அது வந்து நடக்காதுன்னு அப்படின்றது அவங்களுக்கு நல்லாவே தெரியும். ஆனால் இருந்தாலும் அவங்க வந்து ஒரு குருட்டு நம்பிக்கை அப்படின்னு சொல்லலாம். இது வந்து நம்பிக்கைன்னு சொல்ல முடியாது, ஒரு பைத்தியக்காரத்தனம் அப்படின்னு சொல்லலாம். ஒரு பைத்தியக்காரத்தனத்தை தான் இங்கே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எப்படியாவது விஜயை வந்து கல்யாணம் பண்ணி வச்சிடணும் வெண்ணிலாவுக்கு அப்படின்னு சொல்லி முடியாத விஷயங்களை வந்து செய்யறதுல இவங்க அடிச்சுக்க ஆளே இல்லை போல அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதுவும் நடக்காது. ஏன்னா அதுவும் வந்து இவங்களுக்கு தெரிய வரப்போது கூடிய சீக்கிரமே இந்த விஷயம்லாம் விஜய் கிட்ட நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் அடுத்ததாக கடைசியாக பிளான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அன்பரசை விட்டு போலீஸில் வந்து வெண்ணிலாவோட அம்மா அப்பாவை கொன்னது விஜய் தான், விஜய் சொல்லி தான் நான் செஞ்சேன் அப்படின்னு சொல்ல வைக்க போகிறாங்க. அப்போ அன்பரசனும் மாட்டுவார், கண்டிப்பாக விஜயும் மாட்டுவார். ஏன்னா விஜய் சொல்லி தான் செஞ்சேன் அப்படின்னு சொல்லும்போது விஜயை கூப்பிட்டு விசாரிப்பாங்க, நீங்கள் எதுக்கு அப்படி சொன்னீங்க, உங்களோட நோக்கம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து ஒரு தனி பிரச்சனையாக கொண்டு போவாங்க. அண்ட் அதே மாதிரி இவங்களுக்கு வந்து இன்னொரு விஷயம் தோணுது, ஒருவேளை இந்த விஷயத்த சொன்னால் வெண்ணிலா வந்து விஜயை வெறுத்துட்டா அப்படின்னா விஜய் வாழ்க்கையிலேருந்து வெண்ணிலா போயிடுவா, அப்போது விஜயோட நிலைமை என்ன அப்படின்னு சொல்லிட்டு அதனால வெண்ணிலாட்ட போய் என்ன சொல்றாங்க அப்படின்னா, உன் கழுத்துல விஜய் தாலி கட்டலை அப்படின்னா விஜயை வந்து கண்டிப்பா ஜெயிலுக்கு அனுப்பிடணும். ஏன் அப்படின்னா விஜய் வந்து இதுக்கு மேலே இருந்து ஏதாவது பிரச்சனை கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னா நிச்சயமா வந்து இது வந்து இருக்காது, நல்லா இருக்காது. ஸோ அதனால நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா கிட்ட வேற மாதிரி பேசுறாங்க. வெண்ணிலா கிட்ட இவங்க சொல்றது ஒண்ணு, செய்யறது ஒண்ணு. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனாலும் வெண்ணிலா இவங்களை இன்னும் நம்புறாங்க பாத்தீங்களா, நமக்கு வந்து கல்யாணம் முடிச்சு வச்சிருவாங்க விஜய் அப்படிங்கும்போது ரொம்பவே வேடிக்கையாக தான் இருக்குது. ஆனால் நிச்சயமா விஜய் வந்து அந்த விஷயத்த பண்ண மாட்டார் அப்படின்றத நல்லாவே தெரியும். ஏன்னா விஜய் வந்து உயிரே போனாலும் நிச்சயமா கல்யாணம் பண்ண மாட்டார். ஸோ இது தெரியாமல் வெண்ணிலா இன்னும் வந்து பைத்தியக்காரத்தனமாக இவங்க சொல்கிற விஷயங்களை நம்பி எங்கே இவங்களுக்கு வந்து நம்ம கல்யாணம் முடிச்சு வைப்பாங்க, நிச்சயமாக இவங்களால முடியும் அப்படின்னு சொல்லி கிறுக்குத்தனமாக சில விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பட் அது எதுவுமே நடக்காது அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு எப்போ தெரியும் அப்படின்னா, இந்த எல்லா விஷயத்திலும் தோற்று கடைசியில் வந்து விஜய் முன்னாடி நிற்பாங்க பார்த்தீங்களா, அப்போ தான் தெரியும் விஜய் காவேரி ரெண்டு பேரும் எவ்வளோ உயிருக்கு உயிராக லவ் பண்ணியிருக்காங்க அப்படின்றத அப்போ தான் புரிஞ்சுக்கிடுவாங்க. அது வரைக்கும் புரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்பே இருக்காது அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. ஏன்னா அது வரைக்கும் வந்து இவங்க வந்து வெறும் சண்டை போட்டுக்கிட்டு இருப்பாங்க, விஜய் விஜய் வேணும், விஜய் வேணும், விஜய் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு, விஜய் வேணும் விஜய் வேணும் அப்படின்னு சொன்னால் என்ன பண்ண முடியும்? ஏன்னா விஜய்க்கே இதில் இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படிங்கும்போது என்ன பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்க? எதுவுமே பண்ண முடியாது. ஸோ விஜயும் வந்து எப்போவோ டாடா குட் பை அப்படி சொல்லிட்டாரு. அவர் சொல்லியும் பார்த்தீங்கன்னா வெண்ணிலா விடாமல் விஜயை துரத்திக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் தான் கல்யாணம் பண்ணால் உங்களை தான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இது நடக்காது அப்படின்றது அவங்களுக்கு ஏன் புரியலை அப்படின்றது இப்போ வரைக்கும் நமக்கு தெரியலை. ஆனால் இருந்தாலும் அவங்களோட நம்பிக்கை வந்து பிடிச்சிருக்குது, எப்படியாவது விஜய் கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவங்க பண்ணுற விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா விஜய்க்கே ரொம்ப வேடிக்கையாக தான் இருக்கும். இவளுக்கு என்னதான் பிரச்சனை, இவளுக்கு என்னதான் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு தான் அவர் யோசிச்சுக்கிட்டு இருப்பாரு.
பார்ப்போம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எது எப்படியோங்க, இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா எபிசோட் நல்லா தான் போய்கிட்டு இருக்குது. அண்ட் இன்னைக்கு கல்யாண எபிசோடுங்க, கல்யாணம் நடக்குமா அப்படின்றது தான் இனி வர்ற எபிசோட். ஸோ பார்ப்போங்க இந்த பிரச்சனை இப்படி போகுதா, என்ன நடக்க போகுது அப்படின்றது இனி வர்ற எபிசோடில் தெரியும். ஆனால் ஒரு விஷயம் தெளிவாக தெரியுது, இந்த பிரச்சனை வந்து இத்தோட முடியாது அப்படின்றத நம்மளால் உறுதியாக சொல்ல முடியும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனை வந்து அடுத்தடுத்து சில சிக்கல்களை விஜய்க்கு கொண்டு வரப்போகுது. அது காவேரிக்கு கொண்டு வருதா இல்லையான்னு தெரியல. ஆனால் விஜய்க்கு இந்த பிரச்சனையினால பயங்கரமான சிக்கல்களாக இருக்குது அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மையும் கூட. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா விஜய் வந்து அடுத்து எடுக்க போகிற முக்கியமான முடிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காவேரிக்காக நம்ம வெண்ணிலாவை தூக்கி எறியணும் அப்படின்னு முடிவு எடுத்துட்டாரு. காவேரிக்காக பார்த்தீங்கன்னா இனி அடுத்த முக்கியமான ஒரு விஷயத்தை எடுக்க போறாரு. ஏன்னா காவேரி இதுக்கப்புறம் என்ன செய்யறது அப்படின்னு சொல்லி தெரியாம, ஏன்னா அவங்களுக்கும் சப்போர்ட் பண்ணணும்னு யோசிக்கிறாங்க. பட் எப்படி சப்போர்ட் பண்றது, என்ன சப்போர்ட் பண்றது அப்படின்றது எதுவுமே தெரியல, கண்மூடித்தனமா இருக்காங்க. ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஜய் இந்த பிரச்சனையை முடிச்சுட்டு வந்தா விஜய் கூட சேர்ந்துக்கிருவோம், இதுதாங்க அவங்களோட ஒரு கணக்கு அப்படின்னு சொல்லலாம். விஜயும் இந்த பிரச்சனை இப்போதைக்கு முடிகிற மாதிரி தெரியல. விஜயும் ஏதாவது ஒரு விஷயம் பண்ணணும் அப்படின்னு தான் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஆனாலும் பார்த்தீங்கன்னா எதுவுமே பண்ண முடியல அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. ஸோ பார்ப்போம் இதுக்கப்புறம் வந்து விஜய் என்ன சொல்லி இந்த பிரச்சனையை முடிவு கொண்டு வர போறாரு, எப்படி இந்த பிரச்சனையை வந்து சமாளிக்க போறாரு அப்படின்றது தாங்க இதுக்கப்புறம் வர முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா விஜய் இந்த விஷயத்துல பெருசாக தலையிடலை. ஆனால் நம்பிராஜன் அண்ட் வந்து வெண்ணிலா இவங்க எல்லாரும் சேர்ந்து விஜயை பயங்கரமாக சீண்டி பார்த்துட்டாங்க அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஆனால் விஜய் இதுக்கப்புறமும் வந்து இவங்க விஷயத்துல பொறுமை காத்தார் அப்படின்னா கண்டிப்பாக நல்லாவே இருக்காது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா இவங்களுக்கு கொடுக்க வேண்டிய தண்டனையை எப்போவோ கொடுத்துருந்துருக்கணும். ஆனால் விஜய் வந்து கொஞ்சம் காலம் தாத்திட்டாரு. அதனால தான் இவங்களோட ஆட்டம் தனி ஆட்டமாக போயிருச்சு அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. ஸோ பார்ப்போம் இதுக்கப்புறமாவது விஜய் இவங்களுக்கு ஒரு சரியான பாடத்தை கற்றுக் கொடுக்குறாரா இல்லை அப்படின்னா இவங்களுக்கு வந்து என்ன ஒரு, ஏன்னா இவங்க வந்து ஒரு நல்லவங்களே கிடையாது. இவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்களோட எண்ணமும் மனசோ எல்லாமே அழுக்காதான் இருக்குது அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. இவங்க முழுக்க முழுக்க காவேரிக்காகவும் சரி நம்ம வெண்ணிலாவுக்காகவும் சரி விஜய் பார்க்கணும் அப்படின்ற அவசியமே கிடையாது. விஜய் எதுக்கு சரி அப்படின்னு படுதோ அந்த விஷயத்த பண்ணிட்டு போய்கிட்டே இருந்திருக்கலாம். இவங்களுக்காக சில விஷயங்கள் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறது கண்டிப்பாக அது தவறு தான். அண்ட் வெண்ணிலாவை வந்து வச்சு செய்யணும், அதுதாங்க நம்மளோட ஆசை. வெண்ணிலா வந்து இதுக்கப்புறம் விஜய் வந்து சும்மா விட்டார் அப்படின்னா அது நல்லாவே இருக்காது. ஏன்னா எவ்வளோ தூரத்துக்கு ஆட முடியுமோ அவ்வளோ தூரத்துக்கு அவங்க ஆடிட்டாங்க. ஸோ இதுக்கப்புறமும் அவங்க ஆட்டத்தை முடிச்சு வைக்கல அப்படின்னா கண்டிப்பாக அது விஜய் அண்ட் காவேரியோட வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். அவங்க ரெண்டு பேரும் சேராமல் போகிறது கூட வாய்ப்பு இருக்குது அப்படின்னா அது இவங்களால தான். ஸோ அதனால இந்த விஷயம் வந்து ஒரு முடிவுக்கு வரணும் அப்படின்னா பார்ப்போம் இதை வந்து எப்படி முடிச்சு வைக்கிறாங்க அப்படின்றது இப்போ வரைக்கும் தெரியல. ஆனால் ஒரு விஷயம் மட்டும் தெளிவாக தெரியுது, இதனால பயங்கரமான இவங்க வாழ்க்கையில பிரச்சனைகள் வரப்போகுது அப்படின்றது மட்டும் ரொம்ப தெளிவாக தெரியுது. ஸோ அது வராமல் இருக்கணும் அப்படின்னா அது எல்லாமே விஜய் கையில தான் இருக்குது. விஜய் என்ன செய்ய போறாரு, ஏன்னா அவர் கையில தாங்க ஒட்டு மொத்தமாக வந்து நிற்குது. பார்ப்போம். Thank you for வாட்சிங்.